ஒரு கிராமத்தில் யாசகம் கேட்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் பசியில் இருந்ததால் பக்கத்தில் உள்ள வீட்டுக்கு சென்று சாப்பிட உணவு கேட்டார். அந்த வீட்டில் இருந்த ஒரு அம்மா அந்த யாசகம் கேட்பவரை திட்டி எதுவும் இல்லை என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். அவர் வீடு வீடாக சென்று உணவு கேட்கிறார். அந்த வீட்டில் இருந்தவர்கள் சாப்பிட கொடுக்க எதுவும் இல்லை என்று சொல்கிறார்கள். சாப்பிட எதுவும் இல்லை என்றாலும் பரவாயில்லை, தர்மம் இருந்தால் கொடுங்கள், அதை வைத்து சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்று கேட்கிறார் யாசகம் கேட்பவர். அவர்கள் அவரை மோசமான வார்த்தையில் திட்டி துரத்தி விடுகிறார்கள். அவரும் அழுது கொண்டு வேற வீட்டிற்கு சென்று உணவு கேட்கிறார். அந்த வீட்டில் இருந்தவர் அந்த யாசகம் கேட்பவருக்கு கெட்டுப்போன உணவை கொடுத்ததால் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. பக்கத்தில் உள்ள கோயில் சென்று படுத்துக்கொண்டார். அங்கு உள்ள ஊனமுற்றவன் இதை எல்லாவற்றையும் அறிந்து அந்த யாசகம் கேட்பவருக்கு உதவி செய்கிறான். எனவே யாசகம் அல்லது தர்மம் கேட்டு வருவோர்களை உங்களிடம் எது உள்ளதோ அதை கொடுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். நீங்கள் சாப்பிட்ட மீதியை கொடுக்காதீர்கள். இவ்வுலகில் நாம் அனைவருமே ஒன்றுதான். அனைவரையும் ஒரே மாதிரியாக நடத்துவோம். நமக்கு கடவுள் கொடுத்ததை அவர்களுக்கும் கொடுத்து அவர்களையும் வாழ வைப்போம். வறுமையால் வாடுபவர்களுக்கு நம்மால் முடிந்தவரை உதவி செய்வோம். நன்றி.